بسم الله الرحمن الرحيم. عن أبي موسى الأشعري رضي الله عنه أنه تولأ في بيته ثم خرج فقال: لألزمن رسول الله صلى الله عليه وسلم ولأكونن معه يومي هذا. فجاء المسجد فسأل عن النبي صلى الله عليه وسلم فقالوا: وجهها هنا إلى آخر الحديث. மேலே சொல்லப்பட்ட தலைப்பு, மனிதர்களிடத்திலே பேசுகிற போது நன்மாராயங்கள், சுப செய்திகளையும் சொல்ல வேண்டும், வாழ்த்துக்களையும் சொல்ல வேண்டும், நல்ல வார்த்தைகளை அவர்களிடத்திலே பேச வேண்டும். இதை பற்றிய தலைப்புக்கு கீழே பேசி வருகிறோம். நேற்று நேற்றைக்கு முந்தைய தினங்களில் நற்செய்தி சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆனிலே எவ்வளவு வார்த்தைகளை சொல்கிறான் என்ற விஷயங்களை எல்லாம் வசனங்களை ஓதி அதனுடைய கருத்துக்களை பார்த்தோம். இது சம்பந்தமான ஹதீஸுகள் மிக ஏராளமாக இருக்கின்றன. அதிலே ஒரு ஹதீஸ் என்னவென்றால், ஒரு முறை அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அவர்கள் ஒரு முறை வீட்டிலே ஓய்வாக இருக்கிறார்கள். தனக்கு கிடைத்த இந்த ஓய்வை வீணாக்கிவிடக்கூடாது என்று நினைத்து அன்னஹு தவல்ல ஃபீ பைத்தி, வீட்டிலேயே ஒது செய்து கொள்கிறார்கள். சும்ம ஹரஜ, பிறகு தன் வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். ஃபகால், தனக்குள்ளே சொல்லிக் கொள்கிறார்கள், ல அல்சம் அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வல அகூனன்ன மஅஹு யௌமி ஹாதா. இன்று கிடைத்திருக்கக்கூடிய இந்த ஓய்வு நேரத்தை அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்து இதை பலனுள்ளதாக நான் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று தங்களுக்குள் முடிவு செய்து ஃபஜா அல் மஸ்ஜித, பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். இது ஒரு நீண்ட ஹதீஸ். இது ஃபஸஅல அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அங்கே வீற்றிருந்த அமர்ந்திருந்த தோழர்களை நோக்கி அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே என்று விசாரிக்கிறார்கள். நபி அவர்களை அங்கே காணவில்லை. நபி அவர்கள் ஒரு பக்கமாக சென்றதை பார்த்த சில சஹாபாக்கள் ஃபக்காலு வஜ்ஜஹ ஹாஹுனா, ஒரு திசையை சுட்டிக்காட்டி இந்த பக்கமாக தான் போனாங்க என்று சொன்னார்கள். கால அபு மூசல் அஷாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஹரஜ்து அலா அஸ்ரிஹி, அந்த பக்கமாக நபி அவர்கள் சென்றால் எங்கே சென்றிருப்பார்கள் என்ற எண்ணத்தோடு அவர்கள் சென்ற பாதையிலே நானும் சென்றேன். அஸ்அலு அன்ஹு, நபி அவர்கள் அந்த பக்கமாக சென்றார்களா என்று பாதையெல்லாம் விசாரித்து கொண்டே சென்றேன். ஹத்தா தஹல பிஇர அரீஸ், கடைசியாக பிஇர அரீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோட்டம், அந்த தோட்டத்திலே இருக்கக்கூடிய ஒரு கிணறு, அந்த கிணற்றுக்கு அருகிலே நான் சென்று விட்டேன். ஃபஜலஸ்து இந்தல் பாப் ஹத்தா கலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாஜத்தஹு வத்தவல்லா. நபி அவர்கள் உள்ளே தான் இருக்கிறார்கள் என்பதை நான் உறுதி செய்து கொண்டு, நபி அவர்கள் ஏதோ மறைவிடத்திற்கு சென்றிருக்கிறார்கள், எனவே வெளியே வரட்டும் என்ற எண்ணத்தோடு வாசலுக்கு அருகிலே நான் அமர்ந்து கொண்டேன். அந்த தோட்டத்தினுடைய வாசலுக்கு அருகிலே நான் அமர்ந்து கொண்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய சுய தேவைகளை நிறைவேற்றினார்கள், ஒது செய்து கொண்டார்கள். அப்போது நபி அவர்கள் வெளியே வருவதை பார்த்தேன். ஃபக்கும்து இலை, அவர்களிடத்திலே எழுந்து சென்று ஃபைதன் ஹுவ கத் ஜலஸ அலா பிஇரி அரீஸ், அதற்குள்ளாக நபி அவர்கள் வந்து அந்த அரீஸ் என்ற கிணற்றினுடைய அந்த சுவர் இருக்கிறது இல்லையா, சுற்றுச்சுவர், அந்த சுவற்றுக்கு உள்ளே காலை தொங்க போட்டுக்கொண்டு அமர்ந்து கொண்டார்கள். வத்தவஸ்ஸத குஃபஹா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வட்டத்திற்கு உள்ளாக காலை தொங்க போட்டுக்கொண்டு அமர்ந்து கொண்டார்கள். வ கஷஃப அன் சாக்கைஹி, தங்களுடைய கெண்டைக்கால்கள் திறந்திருக்கக்கூடிய நிலையில் அமர்ந்து கொண்டார்கள். கெண்டைக்கால் என்று சொன்னால் முழங்காலுக்கும் கரண்டைக்காலுக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த சதைப்பிடிப்பான அந்த காலின் பகுதி கெண்டைக்கால் என்று சொல்லப்படும். அந்த கெண்டைக்கால் தெரியக்கூடிய அளவிற்கு அவர்கள் அமர்ந்து கொண்டார்கள். வதல்லாஹுமா அன் ஃபில் பிஇரி, கிணற்றுக்குள்ளே தங்களுடைய இரண்டு கால்களையும் தொங்க போட்டு கொண்டார்கள். பணிவோடு சென்று ஃபசல்லம் து அலைஹி, நபி அவர்களுக்கு சலாம் சொன்னேன். சும்மன் சொரஃப்து, பிறகு நான் வெளியே வந்து அமர்ந்து கொண்டேன். ஃபஜலஸ்து இந்தல் பாப், வாசலுக்கு அருகிலே அமர்ந்து கொண்டேன். ஃபகுல்து லா கூனன்ன பவ்வாப ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் யௌம், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சென்று, இன்று நான் ஓய்வாக இருக்கிறேன், எனவே தங்களோடு இருக்க வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறேன், ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கள் என்று சொன்னவுடன் நபி அவர்கள் சொன்னார்கள், வாசலுக்கு அருகிலே அமர்ந்திரு, கேட்டுக்கு பக்கத்திலே அமர்ந்திரு, யாராவது வந்தால் என்னிடத்திலே அனுமதி பெற்று உள்ளே விடு என்று நபி அவர்கள் சொன்னார்கள்.
அவ்வாறு நான் அமர்ந்திருந்தேன். கொஞ்ச நேரத்திலே அந்த வாசல் லேசாக அசைந்தது. யாரோ வெளியிலிருந்து தட்டுவதை போன்று தெரிந்தது. ஃபஜா அபூபக்கர் ஃபதஃபா அல் பாப். வெளியிலே பார்த்தேன், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். ஃபகுல்து மன்ஹாதா, வெளியிலிருந்து நான் உள்ளே இருந்து கேட்டேன், யாரது என்று கேட்டேன். ஃபகால, வெளியிலிருந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அபூபக்கர், நான் தான் அபூபக்கர் வந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். ஃபகுல்து, நான் சொன்னேன், அலா ரிஸ்லிக், கொஞ்ச நேரம் அப்படியே இருங்க. சும்மா தஹபுத்து, பிறகு நபி அவர்களிடத்திலே சென்றேன். ஃபகுல்து யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாதா அபூபக்கர் யஸ்தஅதினு, இதோ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்திருக்கிறார்கள், தங்களிடத்திலே வர வேண்டும் என்று அனுமதி கேட்கிறார்கள், விடட்டுமா, அனுமதி அளிக்கட்டுமா என்று கேட்கிறார்கள். ஃபகால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அனுமதி மட்டும்தான் கேட்டாங்க. இங்கே நல்லா கவனிக்கணும், அனுமதி மட்டும்தான் கேட்டார்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், இதல் லஹு, உள்ளே வருவதற்கு அனுமதி கொடுப்பீராக. வபஷ்ஷிர்ஹு பில் ஜன்னா, அவர் ஒரு சொர்க்கவாதி என்ற நன்மாராயத்தையும் அவரிடத்திலே சொல்லிவிடுவீராக. சுப்ஹானல்லாஹ், நபி அவர்களுடைய வாயால் நபி அவர்களுக்கு பக்கத்துல வரும்போது அந்த சுப செய்தியை சொல்லியிருக்கலாம். ஆனா சுப செய்தியை சொல்றதுக்கு நபி அவர்கள் எவ்வளவு துரிதம் காட்டுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதல் லஹு வபஷ்ஷிர்ஹு பில் ஜன்னா, அவருக்கு அனுமதி கொடுங்கள், அவர் சொர்க்கவாதி என்ற நன்மாராயத்தையும் கூறுங்கள் என்று கூறினார்கள். ஃபஅக்பல்து, நான் சென்றேன், அபூபக்கரை சந்தித்தேன். ஹத்தா ஹாதா ஹத்தா குல்துலி அபீபக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னேன், உதுகுல், உள்ள நில நீங்க நுழையலாம். வ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு அதிகப்படியான ஒரு செய்தி, அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுபஷ்ஷிருக பில் ஜன்னா, உங்களை சொர்க்கவாதி என்ற நன்மாராயத்தை சொல்ல சொன்னார்கள் என்று கூறினார்கள். ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு உள்ளூர மகிழ்ச்சி இருந்திருக்கும். ஆனால் சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ கட்டங்கள்ல இது மாதிரியான பஷாரத் நன்மாராயங்கள் கிடைக்கும். ஆனாலும் அதை அவர்கள் பெரிதாக என்ன செய்ய மாட்டார்கள், மகிழ்ச்சி இருந்தாலும் இது கிடைச்சிருச்சேன்னு ஆட மாட்டாங்க. அந்த அகங்கார தோற்றம் அந்த முகத்துல தெரியாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய முகத்துல சலனமே இல்லை. உள்ளே நுழைகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் கூறினார்கள். ஃபஜலஸ அன் யமீனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஅஹு ஃபில் குஃபி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது பக்கமாக கிணற்றினுடைய உரைக்குள்ளே காலை விட்டு தொங்க போட்டவர்களாக நபி அவர்களைப் போல அமர்ந்து கொண்டார்கள்.
வதல்லா ரிஜிலைஹி ஃபில் பீர், கிணற்றுக்குள்ளே தங்களுடைய இரண்டு கால்களையும் தொங்க போட்டுக் கொண்டார்கள். கமா சனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி அமர்ந்திருந்தார்களோ அதே போல. வ கஷஃப அன் சாக்கை, அவர்களுடைய கெண்டைக்கால் வரை ஆடை அகன்று இருந்தது. கெண்டைக்கால்களை திறந்த நிலையில் அமர்ந்திருந்தார்கள். சும்மா ரஜாத்து வஜலஸ்து, பிறகு நான் வந்தேன், கேட்டுக்கு அருகிலே அமர்ந்து கொண்டேன். வக்கது தரக்து அஹி யதவல்லவு வயல்ஹக்குனி வக்கது தரக்து அஹி யதவல்லவு வயல்ஹக்குனி ஃபகுல்து இன் யுரிதில்லா பி ஃபுலான் யுரீது அஹாஹு ஹைரன் யஅதி பிஹி ஃபைதன் இன்சான் யுஹர்ரிகுல் பாப். அதன் பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருகிலிருந்து நான் வந்துவிட்டேன். வாசலுக்கு வரும்போதே நான் ஒது செய்து கொண்டு வந்தேன். ஒது செய்துவிட்டு வந்து நான் மனதிலே நினைத்தேன், அடுத்து யாராவது வந்தால் உண்மையிலேயே அல்லாஹ்வினால் நன்மை நாடப்பட்டவராகத்தான் இருப்பார் என்று எனக்குள்ளே சொல்லிக்கொண்டேன். ஏன்? நபி அனுமதிக்கும் போதே நன்மாராயம் சொல்றாங்க. அப்போ வர்றவர் இன்னொருத்தர் ரொம்ப சிறந்தவரா நன்மைக்குரிய மனிதராகத்தான் இருப்பார். யார் வர போறாங்களோ தெரியலையே, யாருக்கு இந்த சுப செய்தி கிடைக்க போதோ தெரியலையே என்று நினைத்து கொண்டு நான் அமர்ந்திருந்தேன். அந்த நேரத்தில் வெளியிலிருந்து கதவு லேசாக அசைந்தது. ஃபகுல்து மன்ஹாதா, யாரது என்று கேட்டேன். ஃபக்கால், வெளியிலிருந்து சத்தம் வந்தது, உமர் இப்னுல் கத்தாப் என்று வெளியிலிருந்து சப்தம் வந்தது. ஃபகுல்து, நான் சொன்னேன், அலா ரிஸ்லிக், கொஞ்ச நேரம் இருங்க, நான் நபி அவர்களிடத்திலே சென்று அனுமதி பெற்று வருகிறேன் என்று சொன்னேன். சும்ம ஜித்து இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்களிடத்திலே சென்றேன். வஸல்லம் அலைஹி அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னேன். ஃபகுல்து, நான் சொன்னேன், ஹாதா உமர் யஸ்தஅதின், இதோ உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்திருக்கிறார்கள், அனுமதி கேட்கிறார்கள் என்று சொன்னேன். ஃபகால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதன் லஹு, அவரை உள்ளே வரவிடுங்கள், வபஷிரு பில் ஜன்னா, அவரும் சொர்க்கவாதி என்ற நன்மாராயத்தை சொல்லுங்கள் என்று கூறினார்கள். ஃபஜித்து உமர், உமரிடத்திலே நான் வந்தேன். ஃபகுல்து, நான் கூறினேன், அதீன, நபி அவர்கள் அனுமதி கொடுத்து விட்டார்கள், உள்ளே வாருங்கள். வயுபஷிருக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் ஜன்னா, அதிகப்படியாக ஒரு செய்தி, உங்களுக்கு அல்லாஹுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாதி என்ற நன்மாராயத்தை சொல்ல சொன்னார்கள் என்று கூறினார்கள். ஃபதகல, அவருடைய முகத்திலும் அவ்வளவு பெரிய அகங்கார தோரணை இல்லை, பெருமை மிடுக்கு அதெல்லாம் கிடையாது. அமைதியாக வந்தார்கள். நபி அவர்களுடைய இடது பக்கமாக ஃபஜலசமா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் குஃபி அன் யசாரி, அந்த கிணற்று சுவற்றினுடைய உள்பக்கமாக காலை போட்டுக்கொண்டு நபி அவர்களின் இடது பக்கமாக ஒட்டி அமர்ந்து கொண்டார்கள். வதல்லா ரிஜிலைஹி ஃபில் பி சும்ம ரஜஅத்து ஃபஜலஸ்து, பிறகு நான் திரும்ப வந்துவிட்டேன். வாயிலுக்கு அருகிலே அமர்ந்திருந்தேன். அப்பொழுது நம்ம என்னுடைய உள்ளத்திலே சொல்லிக்கொண்டேன், இப்போ யார் வரப்போறாங்களோ தெரியலையே, அல்லாஹ் யாருக்கு ஹைரை நாடுவானோ அவர்கள் நிச்சயமா இப்போ வருவாங்க என்று என்னுடைய மனதுக்குள்ளே நான் பேசிக்கொண்டேன். ஈ யுரிதில்லாஹு பி ஃபுலானின் ஹைரன் யஅதி பிஹி ஃபஜாஅ இன்சானு, வெளியிலிருந்து யாரோ ஒரு மனிதர் வருவதைப் போல தெரிந்தது. ஃபஹர்ரக்கல் பாப, அந்த கதவை லேசாக அசைத்தார்கள். ஃபகுல்து மன்ஹாதா, யாரது என்று நான் கேட்டேன். ஃபகால், வெளியிலிருந்து சப்தம் வந்தது, உஸ்மான் இப்னு அஃபான் என்று கூறினார்கள். வெளியிலிருந்து உஸ்மான் வந்திருக்கிறேன் என்று சத்தம் வந்தது. ஃபகுல்து, நான் சொன்னேன், அலா ரிஸ்லிக், கொஞ்ச நேரம் இருங்க. வஜித்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே நான் வந்தேன். ஃபஅக்பர்து, நபி அவருடைய நபி அவரிடத்திலே சொன்னேன், உஸ்மான் வந்திருக்கிறார் என்று கூறினேன். ஃபகால, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதல் லஹு வ பஷ்ஷிர்ஹு பில் ஜன்னா, அவருக்கு அனுமதி கொடுங்கள், அவர் சொர்க்கவாதி என்ற நன்மாராயம் கூடுங்கள். கூடுதலாக மஅ பல்வா துசீபு, அவருக்கு அதிகப்படியான சோதனைகள் உண்டாகும், அவர் பொறுமையாக இருக்க வேண்டும் என்ற விஷயத்தையும் சொல்லுங்கள் என்று கூறினார்கள். ஃபஜித்து, நான் வந்தேன். ஃபகுல்து உதுகுல் வயுபஷ்ஷிருக பில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பில் ஜன்னா, நீங்க உள்ள நுழையலாம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறினார்கள். மஅ பல்வா துசீபு, அதே சமயம் மிகப்பெரிய சோதனைகளும் கஷ்டங்களும் உங்களுக்கு வரும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். என்று சொன்னவுடன் அந்த கவலையோ அந்த மகிழ்ச்சியோ அவருடைய முகத்தில் ஒன்றுமே தெரியலை. ஃபதகல, உள்ளே நுழைந்தார்கள். ஃபவஜதல் குஃப, அந்த சுற்றுச்சுவரை அடைந்தார்கள். கது முலிய, அது நிரம்பி இருந்தது. கிணற்று சுற்றுச்சுவர். நபி அவர்கள் ஒரு பக்கம் உட்கார்ந்திருக்காங்க, வலது பக்கம் அபூபக்கர், இடது பக்கம் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா. இது நிரம்பி இருந்தது. ஃபஜலச உஜாஹு மின ஷிக்கிலாக, உடனே அவர்கள் என்ன செய்தார்கள், நேர் எதிர்பக்கத்தில் போய் என்ன செஞ்சுக்கிறாங்க, சும்மா கிணற்றுக்குள்ள இல்லாம தனியா போய் அமர்ந்துக்கிறாங்க. அவங்கள எதிரில் பார்க்கக்கூடிய வகையில கிணற்றை விட்டு வெளியில என்ன செஞ்சிடறாங்க, அமர்ந்து நபி அவர்களை முன்னோக்கியவர்களாக அமர்ந்திருக்கிறார்கள். இது பஷாரத்தினுடைய ஹதீஸ். நபி அவர்கள் சொன்னதை போலவே மூன்று பேரும் சொர்க்கவாதிகள், இதுல சந்தேகமே இல்லை. இதுல தாபியீன்களின் தலைவராக இருக்கக்கூடிய சயீத் இப்னுல் முஸையிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு அழகான விளக்கத்தை சொல்றாங்க. இந்த ஹதீஸை நான் கேட்ட உடனே ஹதீஸினுடைய விளக்கமாக நான் ஒரு விஷயத்தை முடிவு செய்தேன். இதுதான் நபி அவர்களும் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களும் அடங்கக்கூடிய ஒரு காட்சி என்று நான் இதை முடிவு செய்தேன் என்று சொன்னார். இப்ப பாருங்க, நபி அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் ஒன்னா அடங்கியிருக்காங்க ஒரே இடத்துல. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் எப்படி தனியா போய் கொஞ்சம் தூரத்துல நபி அவர்களை முன்னோக்கி அமர்ந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்பவும் தனியாக தூரத்துல நபி அவர்களை முன்னோக்கியவர்களாக அடங்கியிருக்கிறார்கள். இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு எந்த விளக்கமும் தேவையில்லை. ஆக இந்த ஹதீஸினுடைய நோக்கம் என்னவென்றால், நபி அவர்கள் யார் தகுதியானவர்களாக இருக்கிறார்களோ சுப செய்தி சொல்வதற்கு தயங்க மாட்டார்கள், நன்மாராயம் சொல்வதற்கு தயங்க மாட்டார்கள். எனவே நம்முடைய வீடுகளிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், அல்லது மற்றவர்களாக இருக்கட்டும், ஒரு அதாவது புகழ் புகழ்ச்சிக்கு தகுதியாக இருக்கிறார்கள் என்றால், ஒருத்தர் நல்லா மார்க் வாங்குறாரு, அவரை பாராட்டணும், நன்மாராயம் சொல்லணும். உனக்கு நல்லா குரல் வருது, நல்லா உனக்கு இனிமையான இது நல்ல படிப்பு வருது, நல்ல நாலேஜ் இருக்கு, நீ இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம், உனக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லணும். இந்த வாழ்த்துக்கள் இஸ்லாமிய மரபு என்பதை விளங்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.